அனைவருக்கும் வணக்கம். எல்லா சொற்களும் பொருள் குறித்தனவே என்கிறது தொல்காப்பியம். அதனால்தான் சொற்களை தீயோடு ஒப்பிட்டான் வள்ளுவன். நமது முன்னோர்கள் எதையும் போகிற போக்கில் சொல்லிச் செல்லவில்லை. சொல்லிச் சென்ற ஒவ்வொன்றிலும் மெய்பொருளை உட்பொருளாக்கி முதுமொழியாக முன்வைத்தனர். எங்களுடைய ஊர்பக்கம் பலரும் கூறுகின்ற ஒரு புகழ்பெற்ற சொலவடை உண்டு. அதுதான் சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும் என்று சொல்வார்கள். இதை நாம் நேரடியாக பொருள் கொண்டால் சட்டிக்குள் சோறு இருந்தால் தானே அகப்பையில் எடுத்து பரிமாற முடியும் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். ஆனால் நம்மவர்கள் இந்த பொருளில் மட்டுமா கூறியிருப்பார்கள்? உதாரணத்திற்கு ஒன்றை சொல்ல நான் விரும்புகிறேன். ஒரு வீட்டிற்கு திடீரென விருந்தினர்கள் வந்துவிட்டனர். குடும்பத்தின் முதியோள் மருமகளை அழைக்கின்றாள். மருமகளோ புதிதாக மணம் முடித்து வந்தவள். புகுந்த மருமகளிடம் விருந்தினர்களுக்கு பசியாற்றும் பணியினை பணிக்கின்றாள் மாமியார். விளக்கேற்ற வந்தவள் விழி பிதுங்கி வெறும் சட்டியை உருட்டுகின்றாள். பதறிய மாமியார் சினத்தோடு சொலவடையை பரிமாறுகின்றாள். சட்டியில் இருந்தால்தானே அகப்பையில் வரும் என்று. குடும்பம் என்கிற சட்டி உடைந்து போகாமல் இருக்க வேண்டும் என்றால் அகப்பை என்னும் தலைமை பண்பை கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் விளக்கேற்ற வந்தவளால் குடும்பம் விளங்காமல் போய்விடும் என்பதே இதன் மறைபொருளாகும். இந்த சொலவடையை இன்னும் பல்வேறு இடங்களில் பொருத்தி பார்க்க முடியும். கருணை இல்லாதவரிடம் காருண்யம் இருக்குமா? இந்த இடத்தில் கருணையை சட்டியாகவும் காருண்யத்தை அகப்பையாகவும் கொண்டு நம்மால் புரிந்து கொள்ள இயலும். எனவே பழமொழி என்றால் பழமையான மொழி என்று அது நம் முன்னோர்கள் பட்ட பாடுகளிலிருந்து பெற்ற அனுபவம். அவர்கள் வாழ்க்கையிலிருந்து பெற்றதை நாம் கற்பதற்காக பாடமாக படைத்ததே பழமொழி என்னும் பொன்மொழிகள். இனி முன்னோர்கள் மொழிந்த கரம் பற்றி நாம் அனைவரும் முன்னேறிடுவோம். வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழகா அதியன் அந்த உரையை வழங்கியிருக்கிறாரு. வார்த்தைகள் அவ்வளவு இனிமையான வார்த்தைகளை தன்னுடைய உரையில பயன்படுத்தி இருக்கிறாரு.
நன்றி.
கருணை, காருண்யம்னு சொல்லி நீங்க பேசுகிற போது அதை ரொம்ப ரசிச்சு நம்முடைய அண்ணன் மணிகண்டன் அவர்கள் கேட்டாங்க. முதல்ல அவர்கிட்டே பேசிடலாமா?
பேசு.
அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
கண்ணா, நீங்கள் என்ன வகுப்பு படிக்கிறீங்க?
5ஆம் வகுப்பு ஆ பிரிவு.
அதுதான் சொல்லி கொடுத்து சொல்லாமல் அந்த மழலை சொல் கேட்கறது தான் இனிமைங்கிறதுக்கு ஆப்பிரிவுங்கிறது தான் அவனுடைய இயல்பு. இந்த உச்சரிப்பு நிறைய பேருக்கு சரியாக வராது கண்ணா. ஆனால் உனக்கு இறைவன் கொடுத்த கொடை 5ஆம் வகுப்பு பிள்ளைக்கு.
நன்றி.
அற்புதமா.
நன்றி ஐயா.
எங்கள் ஊரில் வேடிக்கையாக சொல்லுவாங்க. நீ என்ன பழமொழி சொன்ன?
சட்டியில் இருந்தால்தானே அகப்பையில் வரும்.
முருகப்பெருமானுக்கு உகந்த கந்தசஷ்டி பெருவிழாவில் விரதம் இருந்தால் பெண்களுடைய அகப்பையான கருப்பையில் கரு வரும், சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு அப்படி அதுக்கு ஒரு சொலவடை உண்டு. கொடுக்கப்பட்ட 3 மணித்துளிகளில் 2 நிமிடம் 19 வினாடியில் உன்னுடைய சொல்லை நெத்தி அடியாக பேசின பாரு. ஒரு அரங்கு நிறைந்த பாராட்டு, அரங்கு நிறைந்த பாராட்டு.
நன்றி ஐயா.
ரொம்ப அழகா அவர் இதயத்திலிருந்து வாழ்த்துரையை வழங்கியிருக்கிறார். தொடர்ந்து அன்பிற்கினிய அக்கா பேசும் பூங்காற்று கவிதா ஜவஹர் அவர்கள்.
நீங்கள் போன சுற்றுக்கு தேர்ந்தெடுத்த அந்த தலைப்பை நான் எங்கள் மக்கள்கிட்ட பேசி ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஒரு சின்ன குழந்தை இப்படி ஒரு தலைப்பை எடுத்திருக்கிறாங்கன்னு. இன்றைக்கும் நீங்கள் இந்த பழமொழியை நாங்கள் பார்த்த விதத்திலிருந்து ஒரு வேறு ஒரு கோணத்தில் ரொம்ப அழகாக பதிவு செஞ்சுருக்கிறீங்க.
நன்றி அம்மா.
நான் கருணை மனசுக்குள்ளே இருந்தால் தான் இன்னொருத்தங்களுக்கு செய்யணுங்கிற காருண்யம் வரும். நான் அந்த தலைப்பையே உங்களுக்கு பார்க்குறேன். மனசுக்குள்ளே நிறைய பாயிண்ட் இருந்தால் தான் அதை கச்சிதமாக வெளியில் சொல்லுவதற்கான வாய்ப்பு இருக்கும். நீங்கள் நிறைய அதை உள் வாங்கியிருக்கிறீங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா சுற்றுக்கும் நீங்கள் பயன்படுத்தி அதியன் ஒரு அதிசயனாக இந்த சங்கரா டிவியில் வரணும்.
நன்றி அம்மா.
வாழ்த்துக்கள்.